A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, twelfth சிறப்பு தமிழில் இருக்க தமிழ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம twelfth சிறப்பு தமிழ் கொஸ்டின்ஸ் ஏன் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் ஒரு நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் எடுக்கணும்னா கண்டிப்பாக வந்து நம்ம twelfth சிறப்பு தமிழ் கொஸ்டின்ஸும் நம்ம படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? twelfth சிறப்பு தமிழ் புக்ஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் கொடுக்குற அப்ஜெக்டிவ்ஸ் கொஸ்டின்ஸ் மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். ஸோ நீங்கள் அதிலே வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை பாருங்கள். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இது தேர்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூவாக கரெக்டாக இருக்கும். சரிங்களா? சரி வாங்க கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஸோ வட இந்திய பகுதிகளை களமாக கொண்டு தமிழ் சாயலோடு படைக்கப்பட்ட முதல் தமிழ் காப்பியம் எது? Option A Perungathai, option B Neelakesi, option C Seevaka Chintamani, option D Kambaramayanam. So இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெருங்கதை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பெருங்கதை நூல் ஆசிரியர் யார்? Option A Udayakumaran, option B Konguvelir, option C Udayanan, option D Pariperumal. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கொங்குவேளிர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பெருங்கதை யாருடைய வாழ்க்கை வரலாற்றை கூறும் காப்பியமாகும்? Option A Udayanan, option B Udayakumaran, option C Nakulan, option D Balan. So இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உதயணன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ பெருங்கதை நூலின் வேறு பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ கொங்குவேல் மாக்கதை, ஆப்ஷன் பி உதயணன் கதை, option C A N B, option D இவற்றில் எதுவும் இல்லை. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா option C A N B. So Konguvel மாக்கதை, உதயணன் கதை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ பெருங்கதை ஏற்ற மூல நூலாக அமைந்த நூல் எது? Option A Villipuranam, option B Kambaramayanam, option C Periya Puranam, option D Brihat Katha. So இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பிருஹத் கதா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ பிருகத் கதா என்னும் நூலின் ஆசிரியர்? Option A Gunaddiyar, option B Udayan, option C Nakulan, option D Nagakumaran. So இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குணாட்டியர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ பெருங்கதை எந்த சமயத்தைச் சேர்ந்த காப்பிய நூலாகும்? ஆப்ஷன் ஏ சமணம், ஆப்ஷன் பி பௌத்தம், ஆப்ஷன் சி கிறிஸ்துவம், ஆப்ஷன் டி ஜராஷ்டம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சமணம். ஸோ பெருங்கதை வந்து சமணம் மதத்தை சார்ந்த காப்பியம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆறு காண்டங்களை கொண்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ உதயனின் தாய் கருவுற்று இறந்தபோது அவனின் தாயை எந்த பறவை புலாசலம் என்ற இடத்தில் அவளை தூக்கி கொண்டு போய் விட்டது? ஆப்ஷன் ஏ சரபம், ஆப்ஷன் பி மரவணி, ஆப்ஷன் சி கடனி, ஆப்ஷன் டி ராயு. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சரபம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ வடமொழியில் வான்மீகி இயற்றிய ராமாயணத்தை போன்று தமிழில் படைக்கப்பட்ட காப்பியம். Option A Kambaramayanam, option B Periya Puranam, option C Villi Puranam, option D Gandhi Puranam. So இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கம்பராமாயணம். ஸோ கம்பராமாயணத்தோட ஆசிரியர் வந்து கம்பர். ஸோ அவர் இட்ட பெயர் வந்து ராமாவதாரம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ கம்பராமாயணம் எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ கிபி பன்னிரெண்டு, ஆப்ஷன் பி கிபி பதிமூணு, ஆப்ஷன் சி கிபி பதினஞ்சு, ஆப்ஷன் டி கிபி பதினாறு. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கிபி பன்னிரெண்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை கொண்டது? ஆப்ஷன் ஏ ஆறு, ஆப்ஷன் பி மூணு, ஆப்ஷன் சி ஏழு, ஆப்ஷன் டி அஞ்சு. ஸோ இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆறு. கம்பராமாயணம் வந்து ஆறு காண்டங்கள் கொண்டது. அப்புறம் வந்து எத்தனை படலை கொண்டதுன்னு பாருங்கள். நூற்றி பதினெட்டு படலம் கொண்டது. அந்த கம்பராமாயணத்தோட ஆறு காண்டங்கள் வந்து என்னென்னு பாருங்கள். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ கம்பராமாயணத்தின் ஏழாவது காண்டம் இது. ஆப்ஷன் ஏ ஆரண்ய காண்டம், ஆப்ஷன் பி சுந்தர காண்டம், ஆப்ஷன் சி அயோத்திய காண்டம், ஆப்ஷன் டி உத்தரகாண்டம். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி உத்தரகாண்டம். கம்பராமாயணத்தின் ஏழாவது காண்டம் ஆப்ஷன் டி உத்தரகாண்டம். இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். ஸோ ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழுக்கு கதி என அழைக்கப்படும் நூல்கள். Option A Thirukkural Naladiyar, option B Thirukkural Nannool, option C Thirukkural Kambaramayanam, option D Tolkappiyam சில சிலப்பதிகாரம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திருக்குறள் கம்பராமாயணம். தமிழுக்கு கதி என அழைக்கப்படும் இரு நூல்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா திருக்குறள், கம்பராமாயணம். ஸோ ஆல்ரெடி இது இப்போ டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள்.
திருக்குறள் மற்றும் கம்பராமாயணத்தை தமிழுக்கு கதி என கூறியவர் யார்? இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, தமிழுக்கு கதி என அழைக்கப்படும் இரண்டு நூல்கள் பார்த்தோம் இல்லையா, திருக்குறள், கம்பராமாயணம். ஸோ இதை வந்து தமிழுக்கு கதி என இதை வந்து யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்கள். Option A Kavirayar, option B G Pope, option C Veeramamunivar, option D Thirumanam Selva Kesavarayar. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி திருமணம் செல்வ கேசவராயர். நமக்கு வந்து இப்போ தமிழுக்கு கதின்னா நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ திருக்குறளும் கம்பராமாயணம் தான் தமிழுக்கு கதின்னு தெரிஞ்சிடும். பட் வந்து அது யார் சொன்னாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கான ஆன்சர் பாருங்கள், திருமணம் செல்வ கேசவராயர் அவர் தான் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்கள், அயோத்தி நகரத்து அரசன் யார்? Option A Dasarathan, option B Guhan, option C Raman, option D Lakshman. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தசரதன். தசரதனோட மகன்கள் வந்து யாரான்னு பார்த்துக்கோங்க, ராமன், பரதன், லக்குவன், சத்ருக்கன். சரி, இதை குறித்த செய்தி வந்து எந்த காண்டத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாலகாண்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ராமன் வில்லை வளைத்து சீதையை மணம் முடித்த செய்தி இடம்பெற்ற காண்டம் எது? ராமன் சீதைனா மேக்ஸிமம் எல்லாருமே ரொம்ப ஃபேமஸான கதை. ஸோ ஸோ ராமன் வில்லை வளைத்து சீதையை மணம் முடித்த செய்தி இடம்பெற்ற காண்டம் எது? கம்பராமாயணத்தில் எந்த காண்டத்தில் வந்து ஸோ இந்த செய்தி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாலகாண்டம், ஆப்ஷன் பி அயோத்திய காண்டம், ஆப்ஷன் சி ஆரண்ய காண்டம், ஆப்ஷன் டி யுத்தகாண்டம். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாலகாண்டம். நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கைகேயி கேட்ட இரண்டு வரங்களால் ராமன் காட்டை அடையும் செய்தி பற்றி எந்த காண்டம் கூறுகிறது? கொஸ்டின்ஸ் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் நல்லா ப படிச்சுக்கோங்க. கைகேயி கேட்ட இரண்டு வரங்களால் ராமன் காட்டை அடையும் செய்தி பற்றி எந்த காண்டம் கூறுகிறது? ஆப்ஷன் ஏ அயோத்திய காண்டம், ஆப்ஷன் பி ஆரண்ய காண்டம், ஆப்ஷன் சி பாலகாண்டம், ஆப்ஷன் டி யுத்தகாண்டம். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அயோத்திய காண்டம். ஸோ இந்த கா எந்தெந்த காண்டத்தில் என்ன மாதிரி செய்தி கொடுத்துருக்காங்கன்னு நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது இது வந்து தேர்ட் வீடியோ. நான் ஒவ்வொரு பார்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து twelfth சிறப்பு தமிழ் புக்ஸ் எடுத்து படிக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்மளோட வீடியோஸ் மட்டும் பார்த்து தனியாக வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ தான் நம்ம சேனல்ஸ் வந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி வாங்க அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அப்புறம் வந்து நம்ம telegram குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய ஃப்ரீயாக வந்து டெஸ்ட்லாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம். சப்போஸ் வந்து நம்ம telegram group and whatsapp குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய whatsapp and telegram number வந்து கொடுக்குறேன். நீங்கள் அதுக்கு வந்து ஒரு hi ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க. நான் வந்து உங்களை குரூப்பில் வந்து ஆட் பண்ணி விட்றேன். நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் டெஸ்ட்டெல்லாம். ஓகேங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ஸோ ராவணன் சீதையை கவர்ந்து செல்வது குறித்து செய்தி எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ அயோத்திய காண்டம், ஆப்ஷன் பி பாலகாண்டம், ஆப்ஷன் சி யுத்த காண்டம், ஆப்ஷன் டி ஆரண்ய காண்டம். இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆரண்ய காண்டம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சீதையை தேடிச் செல்லும் ராமன் வாலியை கொன்று சுக்ரீவன் அனுமன் நட்பை பெறுவது குறித்த செய்தி இடம்பெற்ற காண்டம் எது? கொஷின்ஸ் இந்த கொஷின்ஸ்லேயே நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து சீதையை தேடி ராமன் செல்றாரு, செல்லும்போது ஸோ யாரை கொல்றாரு? ஸோ வாலியை கொல்றாரு. ஸோ வாலியை கொன்ன அப்புறம் ஸோ யாரோடைய நட்பெல்லாம் அப்புறம் வந்து யாரோடைய நட்பெல்லாம் நாடுறாருன்னு பாருங்கள். சுக்ரீவன் அனுமன் நட்பை பெறாரு. ஸோ யாரோட நட்பை பெறாரு? ஸோ யாரை கொன்னார்? ஸோ கொஷின்ஸ்லேயே கொஞ்சம் ஆன்சரும் இருக்குது, அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கொஷின்ஸ்க்கான ஆன்சர் என்னென்னு பார்ப்போம் வாங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், கிட்கிந்தா காண்டம், ஆப்ஷன் பி பாலகாண்டம், ஆப்ஷன் சி அயோத்திய காண்டம், ஆப்ஷன் டி ஆரண்ய காண்டம். இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஸோ கிட்கிந்தா காண்டம். அது கொஸ்டின் பாருங்கள். ஸோ ராமன் பிரிந்த சீதையின் நிலை அனுமனின் ஆற்றல் பற்றிய செய்தி இடம்பெற்ற காண்டம் எது? ஆப்ஷன் ஏ யுத்த காண்டம், ஆப்ஷன் பி ஆரண்ய காண்டம், ஆப்ஷன் சி சுந்தர காண்டம், ஆப்ஷன் டி பாலகாண்டம். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சுந்தரகாண்டம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சார் ராவணனை அழித்து சீதையை மீட்ட செய்தி இடம்பெற்ற காண்டம் எது? ஆப்ஷன் ஏ பாலகாண்டம், ஆப்ஷன் பி அயோத்திய காண்டம், ஆப்ஷன் சி கிட்கிந்தா காண்டம், ஆப்ஷன் டி யுத்த காண்டம். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி யுத்த காண்டம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இலக்கணங்கள் பொருந்தி இயற்றப்பட்ட சைவ காப்பிய நூல் எது? Option A Kambaramayanam, option B Periya Puranam, option C Silappatikaram, option D Udayakumara Kaviyam. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெரிய புராணம். ஸோ இலக்கணங்கள் பொருத்தி இயற்றப்பட்ட சைவ காப்பிய நூல் ஆப்ஷன் பி பெரிய புராணம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். திருத்தொண்ட தொகை என்ற நூலின் ஆசிரியர் வந்து ஆப்ஷன் பி சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதி ஸோ அந்த நூலோட ஆசிரியர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். திருத்தொண்டர் புராணம் இயற்றியவர் யார்? Option A Sekkizhar, option B Sundarar, option C Nambiyandar Nambi, option D Kambar. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பெரிய ஆப்ஷன் ஏ சேக்கிழார். இப்போ திருத்தொண்டர் புராணத்துக்கு வேறு பேர் தான் வந்து பெரிய புராணம். ஸோ இந்த சேக்கிழார் வந்து இந்த திருத்தொண்டர் புராணம் எந்த நூல்களை வச்சு எழுதியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா? ஸோ திருத்தொண்டர் தொகை, சுந்தரரோட திருத்தொண்டர் தொகையும் ஸோ நம்பியாண்டார் நம்பியோட திருத்தொண்டர் திருவந்தாதி, இந்த ரெண்டு நூல் பேஸ் பண்ணி இதை ரெண்டு நூலை வச்சு தான் சேக்கிழார் வந்து இந்த திருத்தொண்டர் புராணம் பெரிய புராணத்தை வந்து இயற்றியிருப்பார். ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அ அறுபத்தி மூணு அடியார் வாழ்க்கை பற்றி கூறும் நூல். அறுபத்தி மூணு அடியார்னால் அறுபத்தி மூணு நாயன்மா நாயன்மார்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களோட வாழ்க்கை வரலாறை பற்றி எந்த நூல் கூறுதுன்னு கேட்டாங்க கேட்டிருக்காங்க. So option A Thiruthondar Puranam, option B Thiruthondar Thogai, option C Thiruthondar Thiruvandhadhi, option D அனைத்தும். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திருத்தொண்டர் புராணம். ஸோ அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரலாற்றை கூறும் நூல் வந்து பெரிய புராணம், திரு அதான் திருத்தொண்டர் புராணம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ பெரிய புராணம் எத்தனை காண்டங்களை கொண்டது? ஆப்ஷன் ஏ ரெண்டு, ஆப்ஷன் பி மூணு, ஆப்ஷன் சி நாலு, ஆப்ஷன் டி அஞ்சு. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டு. பெரிய புராணம் ரெண்டு காண்டங்களை கொண்டது மற்றும் பதிமூணு சருக்கங்களை கொண்டது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ அருண்மொழி தேவர் என இயற்பெயர் கொண்டவர் யார்? Option A Kamban, option B Pugazhendhi, option C Sekkizhar, option D Thirumoolar. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சேக்கிழார். அருண்மொழி தேவர் என இயற்பெயர் கொண்டவர் சேக்கிழார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஸோ தேசிய இலக்கியம் என்று சான்றோர்கள் பலரால் பாராட்டப்படும் நூல் எது? Option A Thirukkural, option B Nannool, option C Tolkappiyam, option D Periya Puranam. So இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பெரிய புராணம். ஸோ தேசிய இலக்கியம் என்று சான்றோர்கள் பலரால் பாராட்டப்படும் நூல் வந்து ஆப்ஷன் டி பெரிய புராணம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ பெரிய புராணத்தின் காப்பிய தலைவன் யார்? Option A Sundarar, option B Sivaperuman, option C Nambiyandar Nambi, option D Velan. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சுந்தரர். ஸோ பெரிய புராணத்தோட காப்பிய தலைவன் வந்து சுந்தரர். ஸோ அந்த பெரிய புராணத்தில் எந்த யாரை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னா சிவபெருமான் பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். திருத்தொண்டர் மாக்கதை என்ற நூலின் ஆசிரியர்? Option A Sundarar, option B Nambiyandar Nambi, option C Sekkizhar, option D Uday Udayan. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சேக்கிழார். பெரிய புராணம். ஸோ பெரிய புராணத்துக்கு வந்து என்னென்ன நேம்லாம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ பெரிய புராணத்துக்கு வந்து திருத்தொண்டர் புராணம் அது ஒரு நூ அது ஒரு நேம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன நேம் இருக்குன்னா திருத்தொண்டர் மாக்கதை. அந்த நேம்ஸ்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ பழங்காப்பிய மரபை பின்பற்றிய காப்பியங்களும் புதுக்கவிதை போன்ற புதிய மரபை பின்பற்றிய காப்பியங்களும் டேஷ் நூற்றாண்டில் படைக்கப்பட்டன. ஆப்ஷன் ஏ பத்தொம்போது, ஆப்ஷன் பி இருபது, ஆப்ஷன் சி இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் டி இருபத்தி ரெண்டு. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இருபது.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ வீரத்தாய் என்ற படைப்பு யாருடையது? So option A Bharathiyar, option B Bharathidasan, option C Kannadasan, option D Pavanar. So இதுக்கான ஆன்சர் என்னன்னு பாருங்கள். Option B Bharathidasan. So Veerathai என்ற படைப்பு யாருடையது? twelfth சிறப்பு தமிழில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ புதுசாக என்ன இருக்கோ அந்த இன்ஃபர்மேஷன் தான் வந்து நிறைய கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம six to tenth new book சிலபஸில் இருக்க பாயிண்ட்ஸ்லாம் கொஞ்சம் வந்திருந்தால் ரிப்பீட் ஆகிற மாதிரி இருந்தால் அதை வந்து நான் கொஞ்சம் நான் ஸ்கிப் பண்ணியிருப்பேன். அதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் புதுசாக இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தா அதுதான் உங்களுக்கு வந்து கொஷின்ஸாக வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் எதை மட்டும் படித்தாலும் போதும். ஓகேங்களா? வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அட்டனத்தி ஆதிமந்தி யாருடைய படைப்பு? Option A Kannadasan, option B Bharathiyar, option C Bharathidasan, option D Vairamuthu. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கண்ணதாசன். அட்டனத்தி ஆதிமந்தி அது வந்து கண்ணதாசனோட படைப்பு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன எழுதியிருக்காருன்னு பாருங்கள். இயேசு காவியம், மாங்கனி. ஸோ இது ரெண்டுமே அவருடைய படைப்பு தான், கண்ணதாசனுடைய படைப்பு தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பராசக்தி மகாகாவியம் என்பது யாருடைய படைப்பு? Option A Kaviyogi Shuddhananda Bharathi, option B Mudiyarasan, option C Bharathiyar, option D Kannadasan. So இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா option A option A Kaviyogi Shuddhananda Bharathi. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சிலம்பின் சிறுநகை என்பது யாருடைய படைப்பு? Option A Mudiyarasan, option B Salai Ilanthiraiyan, option C Kannadasan, option D Bharathiyar. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சாலை இளந்திரையன். சிலம்பின் சிறுநகை என்பது யாருடைய படைப்புன்னா சாலை இளந்திரையனோட படைப்பு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ பாரதியின் வாழ்க்கை வரலாற்றை புது கவிதை வடிவில் கவிராஜன் கதை என்னும் பெயரில் காப்பியமாக படைத்தவர் யார்? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ பாரதியின் வாழ்க்கை வரலாற்றை புது கவிதை வடிவில் கவிராஜன் கதை என்னும் பெயரில் காப்பியமாக படைத்தவர் யார்? Option A Bharathidasan, option B Vairamuthu, option C கவிஞர் வாலி, ஆப்ஷன் டி முடியரசன். இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வைரமுத்து. பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ராமாயணத்தை அவதார புருஷன் என்ற பெயரில் புதுக்கவிதை வடிவில் காப்பியமாக படைத்தவர்? Option A Vairamuthu, option B கவிஞர் வாலி, ஆப்ஷன் சி நா முத்துக்குமார், ஆப்ஷன் டி கபிலன். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கவிஞர் வாலி. ராமாயணத்தை அவதார புருஷன் என்ற பெயரில் புதுக்கவிதை வடிவில் காப்பியமாக படைத்தவர் வந்து ஆப்ஷன் பி கவிஞர் வாலி.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மகாபாரதத்தை பாண்டவர் பூமி என்ற பெயரில் புதுக்கவிதை வடிவில் படைத்தவர் யார்? ஸோ மகாபாரதத்தை பாண்டவர் பூமி என்ற பெயரில் புதுக்கவிதை வடிவில் படைத்தவர் யார்? ஆப்ஷன் ஏ கவிஞர் Vaali, option B Vairamuthu, option C Na Muthukumar, option D Kabilan. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கவிஞர் வாலி. சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம சேனல் வந்து புதுசாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களோட சப்போர்ட்ஸ் கொஞ்சம் நமக்கு வந்து தேவை. அதனால் வந்து உங்களுக்கு தேவையான நல்ல கண்டென்ட்டாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ பார்க்குறவங்க எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ், ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். சரிங்களா? சரி வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ மருமக்கள் வழி மான்மியம் என்பது யாருடைய படைப்பு? Option A Kavimani Desika Vinayagam, option B T K Chidambaranar, option C Kumaraguruparar, option D Mudiyarasan. இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கவிமணி தேசிக விநாயகம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பூங்கொடி வீரகாவியம் போன்றவை யாருடைய படைப்பு? Option A Mudiyarasan, option B Vairamuthu, option C Vaali, option D Bharathiyar. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ முடியரசன். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ராவண காவியம் என்ற நூலின் ஆசிரியர்? ஆப்ஷன் ஏ புலவர் Kuzhandhai, option B Kamban, option C Sekkizhar, option D Avvaiyar. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ புலவர் குழந்தை. அவ்வளோதான், கொஷின்ஸ் எல்லாம் முடிஞ்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு வீடியோ, ஸோ த்ரீ மூணு பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஆல்ரெடி ரெண்டு பார்ட் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன். Part one part two link வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த தேர்ட் தேர்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆர்டர் வைஸ் பாருங்கள். ஒவ்வொரு பார்ட்டாக வந்து கரெக்டாக வந்து புக்ஸில் கரெக்டாக வந்து ஆர்டர் வைஸ் வந்து உங்களுக்கு நான் அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் எது மட்டும் படித்தாலே போதும். ஏதாச்சும் கமெண்ட்ஸ் உங்களுக்கு ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம telegram அண்ட் whatsapp குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நம்பர் கொடுக்குறேன். என்னோடய WhatsApp number and Telegram number ரெண்டுமே சேம் தான். நீங்கள் அதுக்கு வந்து ஒரு hi இதுமாதிரி நான் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களை குரூப்பில் ஆட் பண்ணி விட்றேன். நீங்கள் ஃப்ரீயாக வந்து மெட்டீரியல்ஸ்லாம் அதில் இருக்குது, மெட்டீரியல்ஸ் பார்த்துக்கலாம். ப்ளஸ் ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, அப்புறம் வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். So okay, thank you.